வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்றதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்கள் ஜா துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா இப்போ உங்களுக்கு இருக்கிறது வந்து கடகத்தில் பத்தாவது வீட்டில் இருக்காருங்க. ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்களும் ரொம்ப ஜாகிரதையான இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, இது நட்சத்திர பரிவர்த்தனை இருக்குது. என்னென்னா நட்சத்திர பரிவர்த்தனை புதன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரன் வந்து புதனுடைய நட்சத்திரத்திலையும் இருக்கும்போது ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை என்னுவோம். அப்போ என்ன பண்ணணும்னா தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய லாபங்களையும் ஆசை வார்த்தையும் காட்டி கொஞ்சம் அந்த லாக் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து நம்ம அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் யார் ஜெயிக்க போகிறதுன்னு பார்த்தோம்னா சுக்கிரன் தான் ஜெயிப்பார். ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து லாக்கில் மாட்ட போகிறது நாம தாங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வரும்போது மறைமுகமான எதிரிகள்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், ஓகேங்களா. ஸோ ஏதாச்சும் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். ஸோ சின்ன சின்ன செலவுகள் வந்து குடும்பத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு. ஸோ மூன்று மற்றும் குரு ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கிறது. ஸோ ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களே நிறைய கொடுத்துரும். ஸோ நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள். ஸோ வேலை விஷயங்கள்லையும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து மாறுதல்கள். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாற்றம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு டெம்பரரியாக வந்து நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதியான சனி ஆறில் இருக்கிறது. அதில் வந்து ஏதாவது வீடு லோன் சம்மந்தமான விஷயங்கள் போகலாம். அது கொஞ்சம் ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டில் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். கணவன் மனைவிக்கு கொஞ்சம் தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் அவங்க பேசுகிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் எமோஷனுக்கு ஏற்படுத்தலாம். சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களை விரயங்களை அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி. ஸோ வியாபாரத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் பிளான் பண்ணி வந்து யோசித்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதி உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை எக்ஸ்பேன்ஷன், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பதினொன்றில் இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களும் பெரிய லாபங்கள் இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த புதன் தேசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களெல்லாம் பெரிய லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னா அதில் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்கள் வர மாதிரி இருந்தால் திடீர்னு ஒரு சின்ன சின்ன தடைகள் ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு கடனை வந்து நீங்கள் வந்து கேட்டு போவீங்க. ஸோ சில நேரம் தொழில் போட்டிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றம் வர்றதுக்காக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து அங்கேயே ஆட்சி பலத்தோடு இருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், ஸோ பெரிய லாபங்கள் கவர்மெண்ட் செக்டரில் இருக்கலாம், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் டிலேடாக இருக்கும். ஒரு நாலஞ்சு நாட்கள் கழித்து அந்த விஷயங்கள்லாம் வந்து ஓகே ஆகிறதுக்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதுவரை கொஞ்சம் வந்து டிலே ஆகிறத வந்து தவிர்க்க முடியாதுங்கிற உண்மையான விஷயம். மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். தசாபுக்தி பலன்களில் துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த நடக்கும்போது முதல் இந்த திங்கட்கிழமையிலிருந்து கொஞ்சம் புதன் வியாழன் வரை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய லாபங்கள் வர மாதிரியான இடங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆனால் அதுக்கப்புறம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி அந்தரங்கள். சந்திரன் சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாய் புதனில் வந்து வேலை விஷயங்கள் நிறைய ஒரு அலைச்சல்கள் கொடுக்கலாம். உடல் நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள் நிறைய இருக்கும். மறைமுகமான எதிரிகளால் நம்ம கொஞ்சம் ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் வந்து தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பீங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் சில நேரங்களில் வந்து கற்பனையாக விடணும். சில நேரங்கள் குடும்பம் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். துலா லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள். ஸோ ராகு வந்து அஞ்சில் இருக்காருங்க. ஸோ அஞ்சில் உள்ள ராகு வந்து ஒன்பதாம் அதிபதியுடைய குருவின் சாரத்தில் போகும்போது ஆன்மீக பயணங்கள் போகிற விஷயங்கள் நிறைய இருக்கும். வேலை விஷயமாகவும் நிறைய பிரயாணம் வரமான விஷயங்கள் நிறைய இருக்கிறதுக்கான இவ்வளோ நிறைய இருக்குது. குழந்தைகள் வெளிநாடு போய் படிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படுறதுக்கான இவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் குரு மூன்று ஆறு ஒன்பதுங்கிற ஒரு பாவ தொடர்பில் இருக்கும்பொழுது நிறைய பிரயாணங்கள், ஸோ நிறைய பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், நிறைய அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஸோ லாபங்கள் இருக்குமானால் அதுக்கப்புறம் ஒரு நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. துலா லக்னமாக வந்து சனி தசாபுத்தின்னு சனி ஆறில் வக்கரமாக இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே இருக்கும். அதே மாதிரி வந்து தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான நல்ல லாபங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும் ஒரு பெரிய லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக அது வந்து வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது பதினொன்றில் இருந்து சுக்கிரனுடைய சாதனம் தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். தொழிலில் வந்து கொஞ்சம் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து யோசித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலா லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பத்தில் இருக்காருங்க. எட்டாம் தேதி பத்தில் இருக்கும்போது மாமியார் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய்க்கிறது நல்லது. தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களோ ஒரு மனசில் ஒரு டென்ஷனும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனில் பத்தாம் இடம் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து அதீதமாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமாங்கிற எண்ணங்கள், ஏதாச்சும் பேராசை காட்டி மற்றவங்க நம்மளை கவுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பரிகாரங்கள் ஏன் பலிப்பதில்லை. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னை பொறுத்தவரை வந்து பரிகாரங்கள்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு வந்து பரிகாரங்களே கிடையாது. ஃபஸ்ட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் ஒரு முப்பது பர்சன்ட்டுக்கு தான் பரிகாரங்கள் இருக்குது. ஸோ பரிகாரமே இல்லைன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு என்னை கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த ஒரு பிரார்த்தனை ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. நீங்கள் வந்து பரிகாரம்னு சொல்லும்போது சில நேரங்களில் வந்து அது பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நம்ம முதல்ல அதை பற்றி பார்ப்போம். ஜென்ரலாக யாருக்கெல்லாம் பரிகாரம், இப்போ வந்து ஒரு ஏழாம் அதிபதிக்கான ஒரு பரிகாரம் செய்கிறோம்னா அங்கே வந்து செவ்வாயோ உங்களோட ஜாதகத்தில் அஷ்டமாதிபதினு சொல்லுவோம். ஸோ எட்டாம் அதிபதி தான் அஷ்டமாதிபதினு சொல்லுவோம். அவருடைய பார்வையோ சேர்க்கையோ இருந்ததுன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அது வந்து உங்களோட நெகட்டிவிட்டியை அதிகமாக கொண்டு வந்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அது எப்படின்னா அஷ்டமாதிபதி உங்கள் ஜாதக ரீதியாக அஷ்டமாதிபதினு வரும். அதே மாதிரி காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதின்றவர் வந்து செவ்வாய். ஸோ இவங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கான விஷயத்துக்கு செயல்படும் போதோ இல்லை நீங்கள் அந்த பரிகாரம் பண்ணுற அன்னைக்கு இவங்களோட தொடர்பை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வந்து பரிகாரம் வந்து செயல்படாது, அது வேலைக்கு ஆகாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து அந்த பரிகாரம் பலிக்குமான்றதை பாருங்கள். காரணம் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு ஏழாம் இடம் சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னா அங்கே அந்த ஏழாம் இடத்துக்கு வந்து ஒரு செவ்வாயுடைய பார்வையோ இல்லை அந்த இடத்துலையே செவ்வாய் இருந்தாலோ அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அதே மாதிரி இப்போ உதாரணமாக ஒரு மகர லக்னமாக இருக்கீங்க. மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சூரியன், எட்டாம் அதிபதி சூரியனாக வந்து அவருக்கு வந்து ஒரு பரிகாரம், இப்போ ஏழாம் இட இடத்துக்கு வந்து ஒரு நான் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே எட்டில் வந்து அவருக்கு சூரியன் அஷ்டமாதிபதி ஏழில் இருக்கும்போது அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அது நீங்கள் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளே இன்னும் அதிகம் ஒன்றுமே ஒழிய கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. அதே மாதிரி அன்னைக்கு கோச்சாரத்திலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கும்போதோ இல்லை ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போதோ ஒரு பரிகாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பலிக்கவே பலிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து செவ்வாய் அஷ்டமாதிபதி சம்மந்தம் ஏற்படும் போது உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து திருப்தி ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் அந்த கர்மா இன்னும் அதிகமாகிடும்ங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் யார் பரிகாரம் பண்ணாலும் சரி, முதல்ல வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய அஷ்டமாதிபதி கிழமைகளில் வந்து அது பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமாதிபதி செவ்வாய் வந்து அந்த பரிகாரம் பண்ணுற அன்னைக்கு வந்து அந்த பரிகார பாவத்துக்கான இடத்துல இருக்கும்போது பரிகாரம் பண்ணிங்கன்னா பலிக்கவே பலிக்காது. அதனால் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து கேட்டுட்டு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து பரிகாரமே கிடையாது. சரி, நான் எனக்கு பரிகாரமே இல்லைன்னா நான் எப்படி சார் வெளியில் வர்றது, அதுக்கு மாற்றமே இல்லையா சார், நான் இப்படியே தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. என்னை பற்றி பிரார்த்தனை வைங்க. பிரார்த்தனை வேறு, பரிகாரம் வேறு. பரிகாரங்கிறது வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணுறதுக்காக பண்ணுற ஒரு விஷயங்கள். ஸோ ஆஃப் ஆகுமானா ஒரு சிலதான் ஆஃப் ஆகும், சிலதெல்லாம் ஆஃபே ஆகாது. அதே பிரார்த்தனை என்பது இறைவனிடம் சரணடைஞ்சு நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன், எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது முடியறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது சரணாகதியில் தான் வந்து அற்புதமாக வேலை செய்யும். அதனால் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. அது என்ன தெய்வமாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட வந்து பிரார்த்தனை வைங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேக வேகமாக அந்த ஒரு காசுலாம் முடிஞ்சு வைப்பாங்க. அதெல்லாம் நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணும், ஓகேங்களா. ஸோ அதனால் மனதார இறைவன்கிட்ட வந்து நீங்கள் சரண் அடைஞ்சு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை வீண் போகாது. தேவையில்லாமல் பெரிய பெரிய பரிகாரங்கள் ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு பரிமா பரிகாரம் பண்ணுறது, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பரிகாரம் பண்ணுறதுலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹம்பகான விஷயம் தான். நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க. ஒன்றுக்கு ரெண்டு அஸ்ட்ராலஜரை கேட்டுட்டு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இன்றைக்கி அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ப்ரொஃபஷ்னலாக போகிறவங்க வந்து பரிகாரத்தில் தான் நிறைய சம்பாதிக்க முடியுன்றதுனால நிறைய பரிகாரம் எழுதி கொடுக்குறாங்க. அது பற்றி நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் என்னை பொறுத்தவரை பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அஷ்டமாதிபதி, உங்களோட ஜாதக ரீதியான அஷ்டமாதிபதி தொடர்பு அந்த இடத்துக்கு இருக்கா, செவ்வாயோட தொடர்பு இருக்கான்றதை பார்த்தோம். கோச்சாரத்துலேயும் அவங்க வந்து தொடர்பு இருந்ததுன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அது நிறைய பேக் ஃபயர் ஆகுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ உஷாராக இருங்க. அதை விட சிறந்தது ஆண்டவன்கிட்ட சரணடைஞ்சு நீங்கள் வந்து பிரார்த்தனை வைங்க. எனக்கு எப்படியா முடிச்சு கொடு, எனக்கு இந்த பிரச்சனையில விடிவு கொடுன்னு சொல்லிட்டு ஆண்டவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. சிறப்பான பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.